ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து மும்பை மட்டுங்காலேருந்து மணிஷ் கபேலேருந்து டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன டிஃபன்லாம் இன்னைக்கு பார்ப்போம். டிஃபன்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும் இந்த ஊரில். மணிஷ் கபேன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது, ரொம்ப ஃபேமஸ்ஸு. சர்ச் பண்ணி பாருங்கள், வரும். மொபைலில் சர்ச் பண்ணாச்சுன்னா வரும். பாம்பேயில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக போகணுன்னா அங்கே போய் சாப்பிடுங்க. சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க காமிக்கிறேன், பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மணிஷ் கபேயோட சிம்பிள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். மணிஷ் கபேயில் உள்ள கவர் வந்து இது கவருக்குள்ளேருந்து எடுத்த பொருட்களை பார்க்கலாம் வாங்க.
பிரான்ச்.
அவங்களோட பிரான்ச் இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறதுக்கு, இந்த கடை எங்கெங்கெல்லாம் இருக்குது அதெல்லாம் இதில் இருக்குது.
அதில் நம்பரும் போட்டுருக்காங்க.
பிரான்ச் இருக்குது.
வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்லாம். அப்படி பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள்.
இது ஜம்போ சாண்ட்விச், பெருசாக இருக்குது பாருங்க, கையை விட பெருசாக இருக்குது.
நல்லா பெருசாக இருக்கும், அப்படி பெரிய சாண்ட்விச்.
அப்புறம் இது செஷ்வான் வடை.
இது பேர் ஷெஸ்வான் வடையாம்.
செஸ்வான் மெதுவடா பூந்தி.
மெதுவடா பூந்தி எல்லாமே சூப்பராக இருக்கும் அங்கே உள்ளது. அப்புறம் அதே கடையில் உள்ளது தான் பரோட்டோ. பரோட்டாவா பரோட்டா? புரோட்டோ புரோட்டோ.
புரோட்டா.
புரோட்டா.
குருமா.
குருமா அதெல்லாம் இருக்குங்க.
நான் புரோட்டாவே சாப்பிட மாட்டேன். இது கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும், இது கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும். வேறு அதெல்லாம் குருமா, அது பார்சலில் இருக்கிறதெல்லாம் குருமா பார்த்துடுங்க.
இது இதுக்கு சட்னி.
சரி, இப்போ சாப்பிடலாம் வாங்க. பாப்பா தான் டேஸ்ட் பார்க்க போகிறா. பாப்பா சாப்பிடு.
புதினா சட்னி.
ஆமாம், புதினா சட்னி.
புதினா சட்னி.
நான் வந்து வெறும் இங்கே இருங்க சாண்ட்விச்.
புதினா சட்னி. ரெட் சில்லி சாஸ் என்ன?
இல்லை, டொமேட்டோ.
இல்லை, டொமேட்டோ கெச்சப்.
இங்கே இருங்க, உருளைக்கிழங்கு, சீஸு, நிறைய சீஸ் போடுவாங்கங்க. அப்புறம் தக்காளி, காய்கறி.
சாப்பிடு சாப்பிடு.
ம், <laughs> குழம்பு.
சூப்பராக இருக்கா? செஷ்வான் வடை, ஷெஸ்வான் வடைன்னு சொல்லுவாங்க. எப்படி பாருங்க, அப்போ தான் தெரியும். செஷ்வான் வடை. இதை சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, இதுதான் செஷ்வான் வடை. பார்த்தீங்களா? செஷ்வான் சட்னி இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இது ஒரு வடை.
Schezwan soup.
நல்லாயிருக்கும். இப்படி உருண்டை உருண்டையாக வடையை சுட்டு போட்டு அதுக்குள்ளே செஷ்வான் சூப் போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கும் சட்னியா? அதுக்கும் தேங்காய் சட்னி கொடுத்துருக்காங்க. ரைத்தா கொடுத்துட்டு சாப்பிடணும் போல இருக்குது. பரோட்டாவுக்கு குருமா.
பரோட்டா குருமா பாருங்கள், குருமா. அப்புறம் நம்ம இது பார்த்தீங்களா, இது எல்லாமே மணிஷ் கபேலேருந்து வாங்கிட்டு வந்தது. உங்களுக்கு யாருக்கும் வேணும்னா மும்பையில் இருந்தீங்கன்னா மணிஷ் கபே வந்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நிறைய பிரான்ச் இருக்குது அவங்களுக்கு, அங்கே போய் சாப்பிடுங்க. உங்களுக்கு நாங்கள் காமிச்சோம்ல, அந்த இதில் இருக்குது பாருங்க, நிறைய பிரான்ச் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஆர்டர் போடலாம். அந்த ஃபோன் நம்பரில் ஆர்டர் போட்டாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும். வாங்கி எல்லோரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும், நிறைய வெரைட்டி கிடைக்கும். இதெல்லாம் 1 2 தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நிறைய கிடைக்கும். வாங்கி எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.